ஹாய் ஆல், எல்லாருக்குமே ஒரு ஒரு ஆசை இருக்கும். அதிலும் சீக்கிரமாக நிறைவேறிடாதா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டே இருப்போம். இதில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நிறைவேறும். எப்போ தெரியுமா? ஒரு மாதத்தில் கூட நிறைவேறும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், நான் வந்து இப்போ ரீசெண்டாக ஒன்று வாங்கினேன். இது என்னுடைய ரொம்ப நாள் கனவுன்னெலாம் சொல்ல முடியாது. ஜஸ்ட் ஒரு 1.5 மாதம் தான் அதை பற்றி நான் விஷுவலைசேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இதுக்கு முன்னாடி பெருசாக அதில் நான் இன்ட்ரெஸ்ட் காட்டினதே கிடையாது. இப்போ தான் ரீசெண்ட் டேஸில் நான் வந்து வெளியில் டூரு அந்த மாதிரிலாம் போகும்பொழுது கொஞ்சம் வெளியில் போய் நம்ம எல்லாத்துக்குமே ட்ராவல்ஸ்க்கெலாம் அலைய வேண்டியதாக இருக்குது. கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு கார் வேணும். அதுவும் இல்லாமல் இஎம்ஐயில் போய் மாட்டக்கூடாது, கண்டிப்பாக கடனில் போய் மாட்டக்கூடாது. பட் நான் வந்து அதை வாங்கணும், ஓரளவுக்கு எனக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், அதே சமயத்தில் வேர்த்தாக இருக்கணும். அதாவது பழைய இதில் போயும் ரொம்ப பெருசாக மாட்டக்கூடாது. வீட்டில் யாராவது ஹோம்லியாக வச்சுருந்துருப்பாங்கல்ல,
அன்யூஸாக வச்சுருப்பாங்கல்ல, ரொம்ப போட்டு அடி அடின்னு அடிக்காமல் கார் வந்து நல்ல கண்டிஷனாக இருக்கணும். அந்த பேமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம கற்றுக்கணும் மெயினாக அப்படின்னு ரீசெண்டாக ஒரு 1.5 மாதமாக ஒரு ஆசை, அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு புதுசாக நம்ம வாங்கி அதிலலாம் போய் கற்றுக்க முடியாது. ஃபஸ்ட்டு பழைய காரில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ அதே மாதிரி ட்ராவல்ஸ் வெளியூருக்கு போகிறதும் ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. ஸோ இது அதனால் என்ன பண்ணேன் நான், வேறு வெளியில் வெப்சைட்ஸ்லலாம் எனக்கு வாங்க இஷ்டம் இல்லை. நிறைய செகண்ட் ஹேண்ட் காசுலாம் அதனுடைய இது வந்து எப்படி இருக்கும் தரம்ன்றது வந்து நான் நிறைய ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ என்ன தான் நம்ம அமௌண்ட் கொடுத்தா கூட அதனுடைய வேலையை அது காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னென்னா, சரி இதை விளையாட்டுக்குன்னா நம்ம பண்ணுவோம், எப்படி இருக்குது, இது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நம்ம சொல்கிறோம்ல, இந்த விஷுவலைசேஷன் பவரை நம்ம நெவில் காடரோட யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப பெருசாக டீட்டெயிலாக இல்லை, பட் லைட்டாக ஒரு ஒயிட் கலரில் எனக்கு வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் நிற்கிது அப்படின்ற மாதிரி நான் ஆக்சுவலாக டாட்டா நெக்ஸான் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். பட் நான் அப்படியே ரொம்ப பெருசாக அந்த டீப்பராக டாட்டா நெக்ஸான் அப்படின்னு மட்டும் நினைக்கல. வெறும் ஒயிட் கலரில் கார் இங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் நிற்கிது. நான் காலையில் பார்க்குறேன், எங்கள் வீட்டு கதவு எங்கள் வீட்டு பக்கத்தில் அது நிற்கிது. நைட்லேயும் என் கூடயே இருக்குது அந்த கார் அப்படின்னு சொல்லிட்டு இமேஜின் பண்ணேன். ரொம்ப பெருசாகவும் டீப்பாகவும் இமேஜின் பண்ணல. எப்போல்லாம் எனக்கு தோணுதோ அப்பப்போ நான் இமேஜினேஷனில் போவேன். நான் அந்த மாதிரி வெளியில் போய் நிற்கும் பொழுதெல்லாம் பக்கத்தில் கார் நிற்கிற மாதிரி இமேஜின் பண்ணுவேன், இந்த இடத்துல தானே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை டச் பண்ணுற மாதிரி இப்படிலாம் நான் ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். திடீர்னு எங்கள் அண்ணன் ஒரு நாள் ஃபோன் பண்ணி, நான் வந்து கார் சேல்ஸ் பண்ண போகிறேன். அவர் ஆக்சுவலாக வாங்கி ஒரு 4 இயர்ஸ் இருக்கும் அந்த கார் வாங்கி, 7 சீட்டர் தான். அவர் அதை வந்து இப்போ விற்றுட்டு அவர் வேறு ஒரு கார் வாங்க போகிறாராம். ஸோ அவர் வந்து உனக்கு கார் வேணுமா அப்படின்னு கேட்டது எனக்கு பயங்கர ஷாக்கிங். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நான் இதை திங்க் பண்ணி ஒரு 1.5 மாதம் தான் இருக்கும். உடனே நீ உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். உடனே எனக்கு அவர் வந்து ரொம்ப ஒன் யூஸ் தான், அடிக்கடி போட்டு அடிக்கலை அது. அந்த கார்லாம் வந்து எனக்கு கண் முன்னாடி ஓடின கார் அது, எங்களுக்கு ரொம்ப ஃபேமிலியான லக்கியான ஒரு கார் அது, என்கிட்ட வருது அப்படின்னு ரொம்பவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உடனே சட்டுன்னு ஓகே சொல்லிட்டேன் நான். அதனால் பேமெண்ட் பண்ணிவிட்டு வாங்கியாச்சு. இது ஆக்சுவலி நான் எப்போவோ சொல்லணும்னு நினச்சிருந்தேன். நிறைய பேர் வந்து கடன் கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இதை சொல்கிறோம், அவங்கள வெறுப்பேற்றுற மாதிரி இருந்துடக்கூடாது கடவுளே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இது வந்து எதுக்காக அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி. நானும் எவ்வளவோ உங்களை மாதிரி பிரச்சனைகள்லேருந்து வந்தவங்க தான். நானும் இந்த மாதிரி கடனால் பிரச்சனை மாட்டியிருக்கேன். நிறைய வந்து என்னை வந்து என்கொயரி பண்ணியிருக்காங்க. பயங்கரமான இஷ்யூஸ் போயிருக்கு. நகையெல்லாம் அடகு வச்சுருந்துருக்கேன், பணமே இல்லாமல் இருந்திருக்கேன், 10,000த்தில் குடும்பம் நடத்திருக்கோம். ஸோ இப்படிலாம் போய் தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குன்னு ஒரு வழி காட்டிகிட்டு இருக்கார் கடவுள். அந்த மாதிரி உங்கள் வழியும் மாறும். அதுக்கு நீங்கள் நம்பணும் முதல்ல. என்ன தெரியுமா, இதில் மெயினான ஒரு விஷயம் நம்பிக்கை தாங்க. நிறைய பேர் ஒரு 10 நாளில் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நம்புவோம், மேம் முடியுமா, நடக்குமா, திடீர் திடீர்னு கிளாஸ் வரவங்களே என்ன பண்ணுவாங்க, நல்லா இருக்கு மேம்னுவாங்க. ஒரு 3 நாள் கழித்து 4வது நாள் மேம் எனக்கு ஏதோ ஒரு மாதிரி பயமாக இருக்குது, திடீர்னு நடக்குமா மேம், அதுக்காக தான் வந்திருக்கேன்வாங்க. எப்படி இருக்கும் யோசிங்க. இந்த அளவுக்கு கூட நமக்கு பொறுமை இல்லை, அந்த அளவுக்கு கூட நம்பிக்கை இல்லைன்னா எப்படிங்க நமக்கு கடவுள் கொடுப்பாரு? நீ எந்த அளவுக்கு நம்புறியோ அந்த அளவுக்கு உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க கடவுள் ரெடியாக இருக்கார். ஆக்சுவலி நான் இதை ரொம்ப டீப்பர் மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்ல முடியாது. எப்போல்லாம் எனக்கு தோணுதோ, எப்போல்லாம் எனக்கு இருந்தால் நல்லாயிருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் இன்னொரு விஷயம் இதில் இருக்குது. என்னென்னா, நான் எனக்கு வந்தே ஆகணும் வந்தே ஆகணும் அப்படிலாம் இல்லை. எனக்கு வந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், இந்த லீவுக்கு நான் போயிட்டு வரணும், என் சொந்த காரில் நான் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு கிளாஸு கவுன்சிலிங் இப்படி நான் போயிடுவேன், அதை பற்றி பெருசாக நினைக்க மாட்டேன். ஆனால் ஒரு ஒரு தடையும் அந்த இடம் பக்கத்தில் வெராண்டா இருக்கும், அது பக்கத்தில் நான் பார்க்கும்பொழுதெல்லாம் இங்கே தான் என் கார் நிற்கிது அப்படின்னு மட்டும் இமேஜின் பண்ணிட்டு நான் வந்துடுவேன். ஸோ இதுவும் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம போட்டு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ரொம்பவும் கிடைக்குமா, நமக்கு கிடைச்சிருமா, வந்துருமா வந்துருமா வந்துருமானா நீங்கள் கொடுக்குற மேனிஃபெஸ்டேஷன் கரெக்டு. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குறீங்க ஒரு நெகட்டிவ் பிளாக்கேஜ், அங்கே வந்து என்ன ஆகிடும், பிளாக் ஆகிடும். அதுக்கு தான் சொல்கிறேன், let it go. நீங்கள் வந்து என்ன கேட்கணுமோ கேட்டுட்டு உங்கள் வேலையை பாட்டுக்கு பார்க்கணும். அதில் கான்சன்ட்ரேட்டே பண்ணாதீங்க. இப்படி தான் எனக்கு நான் அந்த மாதிரி பண்ணேன். ஸோ இது ஒரு விளையாட்டாகவும் இருந்தது. ரொம்ப சீரியஸாக எனக்கு வந்தே ஆகணும் அப்படின்லாம் வெறி பிடிச்சிலாம் அப்படிலாம் இல்லை. எனக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அப்பப்போ நினச்சிட்டு நான் பாட்டு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இவர் இந்த மாதிரி சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி. உண்மையாலுமே என் கண்ணு முன்னாடி ஓடின கார் அது, எங்கள் ஃபேமிலி காரு, நல்லா சூப்பரான காரு. அது வந்து என்கிட்ட வந்தது. I feel so blessed. அதனால் நான் வந்து தாராளமாக அதை வாங்கிக்கிட்டேன். அதில் நான் அது கூட அது அழகாக பேசுவேன். என்னென்னா, காரை டச் பண்ணி நீ என்கிட்ட வந்திருக்க, I welcome you அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அன்பாக ஒரு பொருள், உயிரற்ற பொருளாக இருந்தால் கூட நீங்கள் அன்பாக இருந்து பாருங்கள். அது ஒரு எப்படி தெரியுமா இருக்கும், நம்ம கொடுக்குற அன்பு அது எப்படி காட்டும் அப்படின்னா, நல்லபடியாக நம்மளை எல்லா இடத்துக்குள்ளும் போய் சேர்க்கும். நல்லபடியாக அது ஒரு லக்கியாக நமக்கு இருக்கும். போகிற காரியம் நல்லா சக்ஸஸ் ஆகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்கள். அதுக்கு உயிர் இல்லைன்னு மட்டும் நீங்கள் முடிவு பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. ஒரு சிஸ்டர் ரீசெண்டாக ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க, ஒரு மொபைல் ஃபோன் சார்ஜ் ஏறல அப்படின்னு சொல்லிட்டு. சார்ஜ் ஏறலன்னு பின் அவங்கெல்லாம் என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. போய் கடையில் கொடுத்து பார்த்தா பின்னு நீங்கள் ரிப்பேர் பண்ணணும், 600 ஆகணும்னு. பொங்கல் செலவு காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு அவங்க வந்து அந்த ஃபோன் கூட பேசியிருக்காங்க. நீ எனக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்க, நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் கிட்ட பேசிட்டு அந்த அதே பின்னை எடுத்து போட்டு பார்க்குறாங்க, சார்ஜ் ஏறுது. எப்படிங்க அது ஒர்க் ஆகும் யோசிங்க. ரிப்பேரான ஒரு பொருள் வந்து மறுபடியும் அந்த மாதிரி சரியாகுதுன்னா எப்பயாவது ரேராக நடக்கும்ல, அது எதாச்சியாக நடந்ததை கூட நீங்கள் நினைக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதோ ஒரு பொருள் கூட பேசி பாருங்கள். நான் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணியிருக்கேன். அது உயிரற்ற பொருள்னே நினைக்கவே நினைக்காதீங்க. அது செம்மையாக சூப்பராக லக்கியாக இருக்கும் உங்களுக்கு. என்ன தான் பண்ணுறது? நெவில் காடரோட இந்த பவர்ஃபுல்லான டெக்னிக், நான் ஃபாலோ பண்ண டெக்னிக் என்ன பண்ணணும் அப்படின்னா, அமைதியாக ஒரே ஒரு கோல் உங்களுக்கு சின்னதாக ஃபஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஏன்னா சின்னதாக நடந்தால் தான் நீங்கள் நம்புவீங்க. அப்போ தான் மனசும் இடம் கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் சின்னதாக ஒரு கோல் எடுத்துக்கோங்க, சரியா? கரெக்டாக அதை கிளியர் கட்டாக நீங்கள் யோசிக்கணும். என்ன வேணும்னு தெளிவாக இருக்கணும், குழம்பவே கூடாது, சரியா? சின்னதாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கள், அமைதியாக டீப் பிரெத் எடுத்துக்கோங்க. ஒரு 5 கவுண்ட்ஸ் டீப்பாக எடுத்துக்கணும். உள்ளுக்குள்ளே எந்த போராட்டமும் இருக்கக்கூடாது, எந்த சஞ்சலமும் இருக்கக்கூடாது. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. ஒரு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். என்ன கோல் வேணுமோ கிளியர் கட்டாக அது கிடச்சிடுச்சு, உங்கள் கையில் இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அதை மட்டும் ஃபீல் பண்ணுங்கள். அப்படி தான் பண்ணவே முடியல சிஸ்டர் அப்படின்றாங்க. ப்ராக்டிஸ் பண்ண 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 வருங்க. கண்டிப்பாக எனக்குமே அந்த விஷுவலைசேஷன் வராமல் இருந்தது. அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துச்சு. கிளியரான கோலை கிளியராக உங்கள் கையில் கிடச்சிருச்சு. எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க, என்னென்ன பண்ணுவீங்க, யாருக்கு ஃபோன் பண்ணி பண்ணுவீங்க, இதெல்லாம் டீட்டெயிலாக நீங்கள் வந்து விஷுவலைசேஷன் பண்ண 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 ரெகுலராக பண்ணணும், ரெகுலராக பண்ணணும். உடனே 10 நாள் கழிச்சு எனக்கு இன்னும் வரல வரல வரலன்னு சொல்லாது. கன்சிஸ்டன்சி மெயின். கண்டிப்பாக அது வந்தே ஆகும். நீங்கள் எனர்ஜியை கொடுக்க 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 அந்த எனர்ஜி ஹை எனர்ஜியாக மாறி யூனிவர்ஸோட கலந்து அந்த ஃப்ரீக்வன்சியை அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. இது தாங்க நடக்கும். இது உண்மையாக நடக்கும். இதை தவிர்க்கவே முடியாது. கம்மிங் ஜான்வரி 20லேருந்து மணி அட்ராக்ஷன் கிளாஸ் இருக்குங்க. உங்களுக்கு அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருந்தால் மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. Bhramma muhurtham class next batch வந்து மார்ச் 3லேருந்து ஆரம்பிக்குது. இப்போலேருந்து கூட நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டுருங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு. Thanks for வாட்சிங்.